அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நாக சதுர்த்தி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் கருட பஞ்சமி. கருட பஞ்சமிக்கு முந்தைய நாள் தான் கொண்டாடப்படுவது தான் இந்த நாக சதுர்த்தி. நாகதோஷம் உள்ளவர்கள், ராகுகேது தோஷத்தால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் எல்லாமே இந்த நாக சதுர்த்தி அன்று வழிபாட்டை எப்படி செய்வது என்று தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நாக சதுர்த்தி என்றாலே நாகர் சிலை உள்ள இடம், புற்று உள்ள இடங்களுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்வது வழக்கமாக இருக்கும். அன்றைய தினம் உங்களால் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் சரி, வீட்டிலேயும் நீங்கள் நாகராஜாவின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். அதற்கு உண்டான வழிபாடு தான் இது. நிறைய பேர் வீடுகளில் நாகராஜாவின் திருவுருவம் படம் இருக்கும். அப்படி இல்லை என்றால் நாகர் சிலையை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நாகர் சிலை இருந்தால் அந்த சிலைக்கு பாலபிஷேகம் செய்து மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். அடுத்ததாக அன்று பச்சை பயிரால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை நாகராஜாவுக்கு வைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து குடும்ப கஷ்டம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்களுடைய குடும்பத்தை பின்தொடரும் நாகதோஷம், ராகுகேது தோஷம் போன்றவை நீங்கும் என சொல்லப்பட்டுள்ளது. இதற்கும் வாய்ப்பில்லை, எங்கள் வீட்டில் நாகர் படமோ நாகர் சிலையோ இல்லை என்றால் என்ன செய்வது? சின்னதாக ஒரு செப்பு கம்பி இருந்தால் கூட போதும். அதை பாம்பு போல சுற்றி தலையை கொஞ்சம் வளைத்து வைத்து நாகர் சிலையை தயார் செய்து கொள்ளுங்கள். இதையே நாகமாவை நீங்க பாவித்து பாலபிஷேகம் செய்து பச்சை பயிறு சுண்டல் வைத்து வழிபாடு செய்தாலுமே உங்களுக்கு நாகதோஷம், ராகுகேது தோஷம் போன்றவை விலகும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்பட்டுள்ளது. வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். நாகர் வழிபாடு செய்ய ராகு கால நேரம்தான் சிறந்தது என்று சொல்லுவார்கள். ராகு கால நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். இதில் எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, விளக்கேற்றி வைத்து நாகராஜாவை மனதார நினைத்து ஒரு டம்ளர் பால் பூஜை அறையில் வைத்து நெய்வேத்தியம் செய்து மனப்பூர்வமாக இந்த நாக சதுர்த்தி வழிபாடு செய்தாலும் நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்ய தவறவிட்டவர்கள் அன்று மாலை ஆறு டு ஏழு மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்வது நல்லது. நிச்சயம் நாகர் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை வழங்குவார் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.